என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா மந்தையம்மன் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அதற்கான தீர்வு உண்டு.
நீ பொறுமையாக கேள். உன் குலதெய்வம் சொன்ன செய்தியை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டால் நாளை வரும் பெரிய பிரச்சனைகளுக்கு நான் பொறுப்பல்ல.
உன் குலதெய்வமானது இந்த மந்தையம்மன் மூலமாக உனக்கான செய்தியை அனுப்புவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. நான் உன்னை காக்கும் காவல் தெய்வம். உன்னிடம் எனக்கு உள்ள பாசம், பிணைப்பு, அதை உன் குலதெய்வம் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். நீ என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையும் உரிமையோடும் கேட்ட ஆசைகளும் எல்லாம் உன் குலதெய்வம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீ என்ன பேசினாய், எப்படி வேண்டினாய், அதையெல்லாம் கேட்டு அறிந்து அதனால்தான் உன் குலதெய்வம் என்னை அனுப்பியிருக்கிறார்கள்.
என் குழந்தையே, நீ கடந்த வருடங்களில் பல கஷ்டங்களை சந்தித்தாய். உன் குலதெய்வம் அவையெல்லாம் முடிந்துவிட வேண்டும் என்று பல வருடங்களாக போராடிக் கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டத்திற்கு இன்று முடிவு கிடைத்துவிட்டது. இனி மாற்றம் ஆரம்பமாகிறது. உன் வாழ்க்கைக்கான நன்மை வரும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் நீ அரைகுறையாக கேட்டு முடிவு செய்யாதே. முழுவதும் கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்க்கையைப் பற்றி பலர் பின்னால் தவறாக பேசினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகளால் நீ கண்ணீர் சிந்தினாய். உன் குலதெய்வ சந்நிதியில் கூட உன்னை அவதூறாக பேசி உன்னை மனவருத்தப்படுத்தியவர் உள்ளார். அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்குவது உன் குலதெய்வத்தின் தீர்ப்பு. என் அன்பு குழந்தையே, நீ ஒருமுறையாவது உன் குலதெய்வமான வீரகாளி அம்மன் சந்நிதி சென்று வா. முடியாவிட்டால் நீ இருக்குமிடத்திலேயே கைகளை கூப்பி மனதிலிருந்து அவரை வணங்கு. உன் குலதெய்வமான வீரகாளி அம்மன் உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க இருக்கிறார். எல்லா செல்வ வளமும் ஆசிர்வாதமும் உன் வாழ்க்கையில் நிறைந்து வரும். ஓம் வீரகாளியம்மா தாயே போற்றி. நல்லதே நடக்கும்.